அடி என்டீராம்மா என் சிறு கண்ணாடி புத்தி மாணிக்க சிவப்பு கண்ணீரில் நனையுதடி கல்யாண மேளங்கள் மணி ஓசை என் கவலைக்கு தாழமடி பொல்லா பல கோடி என் துன்பத்தில் தீபமடி பொன்னாக நான் நினைத்த மண் வீடு கரைந்து தண்ணீரில் கலந்ததடி என் பட்டம் என் திட்டம் என் சட்டம் அடிராக்கமா காற்றாக பறந்ததடி காற்றாக பறந்ததடி முடிந்ததடி தாயார்க்கு பின்னாலே சம்சாரம் அது தடம் கொஞ்சம் புரண்டதடி பண்பாடு காப்பதற்கு பெண் பார்த்து முடித்தேன் என் பாடு மயங்குதடி என் வீடும் என் வாழ்வும் ஒரு கோயில் அடிராக்கம் என்றே சிரிக்குதடி அடி என்ன அடி ராக்கம்மா என்ன நினைப்பு என் நெஞ்சு குலுங்குதடி